கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்ற நம்முடைய முற்பிதாக்களுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார். ஆனால் ஆபிரகாமிடத்தில் ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய சந்ததியார் நாலாம் தலைமுறையாக அல்லது நாலு தலைமுறைகளாக அவர்கள் எகிப்தியரை சேவிப்பார்கள் என்று சொன்னார். அதே போல யோசேப்பின் காலத்திலே அவர்கள் எகிப்திற்கு போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே மிகவும் அதிகமாக விருத்தி அடைந்தார்கள். விருத்தி அடைந்த அவர்களுடைய பெருக்கத்தை பார்த்து எகிப்தின் ராஜாவுக்குள்ளே ஒரு பயம் வந்துவிட்டது. இவர்கள் மிகவும் அதிகமாய் பெருகுகிறார்கள், இவர்கள் நமக்கு விரோதமாய் வந்துவிட்டால் என்ன செய்வது? நம் மீது யாராவது யுத்தம் தொடுக்க வரும்போது இவர்கள் அவர்களோடு சேர்ந்து கொண்டால் என்ன செய்வது? ஆகவே யோசேப்பை அறியாத ஒரு ராஜா அந்த எகிப்தில் வந்தபோது இஸ்ரவேல் ஜனங்களை தங்களுடைய கைக்கு கீழாக அடக்கிவிட வேண்டும் என்று மிகவும் பிரயாசப்பட்டதாக நாம் அறிகிறோம். யாத்ராகமத்திலே நாம் அப்படியாக பார்க்கிறோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை பார்த்து ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த ஜனங்களுக்கு அதிகமான வேலைகளை கொடுத்தாங்க. பட்டணங்களை கட்டுகிற வேலைகள், செங்கல் அறுக்கிற வேலைகள், இப்படி பயங்கரமான வேலைகள். அதாவது யாத்ராகமம் ஒன்றாவது அதிகாரத்தில் பதினோராவது வசனம், அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம், ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள். அதே யாத்ராகமம் ஒன்னுல பன்னெண்டாம் வசனம், ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் பலுகி பெருகினார்கள். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து அவர்கள் எரிச்சல் அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். பதிமூணாம் வசனத்துல எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள், இப்படி அவர்களுடைய ஜீவனையும் கசப்பாக்கினார்கள் என்று பதினாலாம் வசனத்துல வாசிக்கிறோம். கொடுமையாக நடத்தினார்கள் என்று பார்க்கிறோம். அந்த எகிப்தின் ராஜா அந்த குழந்தைகளை ஆண் பிள்ளை பிறந்தா கொன்று போடுங்கன்னு மருத்துவச்சிட்ட ஆலோசனை கொடுக்கிறார். ஆனால் என்ன நடக்கல, மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்து அதை செய்யவில்லை. இப்படி நாம் பார்க்கும்போது இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளோ அவங்க ஒடுக்கணும்னு நினைச்சாங்களோ அவ்வளவு இஸ்ரவேல் ஜனங்க பெருகிவிட்டார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமா இருப்போமானால் நமக்கு போராட்டமே இருக்காதா? பிரச்சனையே இருக்காதா? உபத்திரவமே இருக்காதா? தனிமையே இருக்காதா என்றால் இது எல்லாமே இருக்கும் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். உலகம் என்னை பகைக்கிறது, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல, ஆகவே உலகம் உங்களை பகைக்கிறது என்று சொன்னார். அது மட்டுமல்ல, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆதலால் நீங்கள் திடன் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உலகத்தை ஜெயித்ததுனால நீங்களும் உலகத்தை ஜெயிப்பீங்கன்னு ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு எதிரான சூழ்நிலைகள் என்ன? பாவத்தின் போராட்டம். நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்கள் நம்மை பிசாசு எப்படியாவது பாவத்துக்குள்ளே தள்ளிவிட வேண்டும் என்றும் தேவனை விட்டு நம்மை விலக்கிவிட வேண்டும் என்று எத்தனையோ விதங்களில் பிசாசு முயற்சி செய்கிறான். ஆனால் தேவன் நம்முடைய உபத்திரவத்தை பார்க்கிறார். அப்படி இவர்கள் உபத்திரவத்தை பார்க்கும்போது ஆண்டவர் மோசே என்கிற ஒரு ஆடு மேய்க்கிற மேய்ப்பனாக மாறின ஒரு அரண்மனையில வளர்ந்த பையன் வா மனிதன் இடத்துல பேசுறார். ஒரு சின்ன பையனா அரண்மனையில வளர்ந்தார். நாற்பது வயசு வரைக்கும் எல்லா திறமையிலும் வளர்ந்தாரு. ஆனா இப்ப உயிரை பிடிச்சிட்டா ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கிறார் ஒரு வனாந்திரத்துல அல்லது ஒரு பாலைவனத்துல. இப்ப கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆடு மேய்ச்சிட்டாரு. இப்ப ஆண்டவர் இந்த மோசே கிட்ட வந்து பேசுறார். என்ன பேசுறாருன்னு பார்த்தோம்னா, யாத்ராகமம் மூணாவது அதிகாரம் ஏழு எட்டு வாசி வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆலோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். பாருங்க, உபத்திரவத்தை அவர் பார்க்கவே பார்த்தாராம், கூக்குரலை கேட்டாராம், வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உங்களோட கூக்குரலை யாரும் கேட்கலன்னு நினைக்கிறீங்களா? நீங்க படுகிற உபத்திரவத்தை யாரும் பார்க்க மாட்டேறாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்க வேதனைகளை யாரும் புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறீங்களா? உங்களை புரிந்து கொள்ளுகிற, உங்களை பார்க்கிற, உங்கள் மேல கரிசனையுள்ள ஒரு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. ஆகவே இந்த ஆண்டவரை நம்பி வருகிற போராட்டங்கள், சோதனைகள், நெருக்கடிகள் எல்லாவற்றையும் முழு மனதோடு தேவ பலத்தால் ஜெயிப்போம். தேவன் நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.